கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் அவர் பன்மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கலங்காதிருங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேவ செய்திக்கு ஆதாரமாக தொண்ணூற்றி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அருமையான தேவ ஜனமே, இந்த நாள் இந்த செய்தியை நீங்கள் கொஞ்சம் கவனமாய் கவனிக்கும்படியாக உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெளிவாக வேதம் சொல்கிறது, அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை அது சுட்டெரிக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஒரு தேவ பிள்ளை பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று மூழ்கி ஞானஸ்தானத்தை எடுத்ததான தேவ பிள்ளையிடத்திலே கண்டிப்பாகவே இந்த அக்கினி அபிஷேகம் இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாரிடத்திலே இந்த அக்கினி அபிஷேகம் இருக்கும் என்று சொன்னால், பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து கர்த்தருடைய பந்தியில கலந்து கொண்டு தினமும் அபிஷேகத்தில் நிரம்பி செபிக்கிற ஒரு பிள்ளையாக இருப்பீர்களானால் உங்களிடத்திலே இந்த அபிஷேகம் கண்டிப்பாக இருக்கும். எந்த அபிஷேகம் இருக்கும்? அக்கினி அபிஷேகம் கண்டிப்பாகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கு அநேகரிடத்திலே இந்த அக்கினி அபிஷேகம் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த அக்கினி அபிஷேகத்தை பயன்படுத்த வேண்டிய நேரத்திலே, பயன்படுத்த வேண்டிய இடத்திலே தேவ பிள்ளைகள் பயன்படுத்தலை, அவ்வளவுதான். அந்த அக்கினி அபிஷேகத்தை நீங்கள் பயன்படுத்துவீர்களானால், அல்லது ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த அக்கினி அபிஷேகத்தை பயன்படுத்துவீர்களானால், அக்கினி அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிப்பீர்களானால், உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற செய்வினைகளோ, பில்லி கட்டுகளோ, மந்திரவாத செயல்பாடுகளோ, எந்த சத்துருவின் போராட்டங்கள் இருந்தாலும் சரி, அந்த சத்துருவின் போராட்டத்தை சுட்டி எரிப்பதற்கு தேவன் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிற அக்கினி அபிஷேகத்தை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆனால் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் என்ன செய்கிறோம் என்றால், அபிஷேகம் இருக்கும், ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய இடத்துல நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. எங்கே பயன்படுத்துவோம்னா, சபையில் போனால் நல்லா பயன்படுத்துவோம். ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அபிஷேகத்தை நல்லா நிரம்பி ஜெபம் பண்ணுவீங்க.
அங்கே அந்நிய பாஷையில் பேசுவீங்க, நல்ல ஆவியில் நீங்கள் எழும்பி பிரகாசிப்பீங்க. அதே நேரத்தில் ஒரு கன்வென்ஷன்லையோ ஒரு உபவாச கூட்டத்திலையோ அங்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பயங்கரமாக ஜெபம் பண்ணுவீங்க, பயங்கரமாக துதிப்பீங்க. நாலு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து நீங்கள் ஆவியில் நிறைந்து நல்லா ஜெபிப்பீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் சத்துருனுடைய போராட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சத்துருவை ஒழிக்க வேண்டுமானால், அந்த சத்துருவை சுட்டு எரிக்க வேண்டுமானால், உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே பயன்படுத்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை அதிகமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய இடமே உங்கள் வீட்டுக்குள்ளே தான். ஆனால் அந்த அங்கே தான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம். அங்கே மௌனமாக ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணிட்டு வந்துடுவோம் பாருங்க. இன்றைக்கி அநேகர் எப்படின்னா, சத்தம் வெளியே யாருக்கும் கேட்டுறக்கூடாது, நம்மால் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துடக்கூடாது, அதனால் கேட்டால் ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்களே, நம்மளை அசிங்கமாக சொல்லுவாங்களே, வேதனைப்படுத்திடுவாங்களே, என்ன போட்டு சத்தம் போட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நினச்சி நினச்சி நாம் மௌனமாக ஜெபம் பண்ணிகிட்டே இருப்போம் பாருங்க. மௌனமாக ஜெபம் பண்ணுவோம் பாருங்க. ஆவியில் நிறையாமல் அபிஷேகத்தை பயன்படுத்தாமல் அப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் என்ன நடக்கும்னா, உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் பயன்படுத்தாமலே அந்த அபிஷேகம் பேசாமல் உட்கார்ந்துட்டே இருக்கும் பாருங்க. உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் பயன்படுத்தாமலே இருந்துட்டீங்கன்னா நாளாக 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 அது இருந்தும் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு பிறகு நீங்கள் அநேகர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் பயங்கர பிசாசுடைய போராட்டம் பிரதர், என் பிள்ளைக்கு பயங்கரமான பிசாசின் போராட்டம், விடுதலை பெற முடியல. ஆனால் அவன் நல்ல அந்நிய பாஷையில் பேசக்கூடிய பிள்ளை தான், நல்ல அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கிற பிள்ளை தான், நல்ல அந்நிய பாஷையில் நிரம்பி ஜெபம் பண்ணுவா, அவள் நல்ல அபிஷேகத்தில் நிரம்புவா, அந்நிய பாஷையில் பேசுவா. ஆனால் எப்படி தான் அவளுக்குள்ள இந்த பிசாசு போராட்டம் வந்ததுன்னு தெரியல பிரதர். இவ்வளவு பாடுகளை அவள் அனுபவிச்சுட்டு இருக்க, எவ்வளவோ ஜெபம் பண்ணுகிறோம், ஆனால் அவட்ட இருக்கிற அந்த பிசாசுனுடைய போராட்டம், அவளுக்கு விரோதமாக செயல்பட்ட அந்த காரியங்கள்லாம் வெற்றி அடைய முடியலையே, ஜெயம் பெற முடியல, என்ன காரணம்னு சொல்லி கேட்பாங்க. அருமையான தேவஜனமே, இந்த சத்ருவையெல்லாம் ஜெயிக்கும்படியாகத்தான், இந்த பிசாசினுடைய போராட்டத்தை எல்லாம் ஜெயிக்கும்படியாகத்தானே கர்த்தர் உங்களுக்கு ஏற்கனவே முன்கூட்டியே அந்த அபிஷேகத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். நீங்க என்றைக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்களோ அன்றைக்கே உங்களுக்குள்ள அந்த அபிஷேகத்தை தந்துட்டார். ஆனால் நம்ம இதுவரை அந்த அபிஷேகத்தை கண்டதும் இல்லை, அந்த அபிஷேகத்தை பயன்படுத்த வேண்டிய நேரத்தில் பயன்படுத்தவும் இல்லை, பேசாமல் வச்சிருக்கிறோம். கேட்டால் சொல்லுவோம், நாங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம், அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கோம்.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்து அங்கே மிக தெளிவாகவே சொல்கிறது, மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமப்பதற்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று வேதத்தில் மிக தெளிவாக இருக்கிறது. அப்படியானால் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றதான தேவ பிள்ளைகளும் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்த தேவ பிள்ளைகளும் ரொம்ப கவனமாக கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன? உங்களுக்கு அக்கினி அபிஷேகம் கட்டாயம் இருக்கும். அந்த அபிஷேகத்தை நீங்கள் வீட்டில் சரியாக பயன்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, அதை சரியான நேரத்தில் சரியான வேளையில் நீங்கள் வீட்டில் அந்த அபிஷேகத்தை நீங்கள் வீட்டில் பயன்படுத்தாததான் மிகப்பெரிய தவறு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு தங்கச்சி இருக்கிறா, ஒன்பதாவது வகுப்பு படிக்கிறாள். அந்த தங்கச்சி ஸ்கூல் போயிட்டு வந்ததன் உடனே முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு பாருங்க, ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு அரை மணி நேரம் நல்லா ஜெபம் பண்ணுவாள். அவள் கிடைக்கிற நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா பைபிள் வாசிப்பாள், ஜெபம் பண்ணுவாள். அந்த ஜெபம் வந்து சாதாரண ஜெபமாக இருக்காது. எப்பமெல்லாம் ஜெபிப்பதற்கு உட்கார்ந்துட்டாங்களோ அப்பமெல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபம் பண்ணிட்டே இருப்பாள். உதாரணமாக ஒரு அரை மணி நேரம் ஜெபிக்க போறான்னா இருபத்தஞ்சு நிமிஷமும் அவள் அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் அபிஷேகத்திலும் அந்நிய பாஷையிலும் தான் ஜெபிச்சுட்டே இருப்பாள். கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு பாருங்க, அந்த அஞ்சு நிமிஷம்தான் ஆண்டவரே என் காரியங்கள்லாம் இப்படி இருக்குது, எங்கள் அப்பாவை ஆசீர்வதிங்க, எங்கள் அண்ணன் ஆசீர்வதிங்க, அவள் என்ன ஜெப குறிப்பு வைக்கணுமோ அந்த ஜெப குறிப்பை வச்சுட்டு எழும்பிடுவா பாருங்க. இதுதான் அவனோட வழக்கமான ஜெபம். எப்போ பார்த்தாலும் பாருங்க, அந்த ஜெபம் வந்து அந்நிய பாஷையில தான் பேசுவான், சத்தம் போட்டு தான் ஜெபிப்பான், ஆவில நிறைந்து தான் ஜெபம் பண்ணுவான். யாருக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா அவ வீட்டுக்குள்ள அவ ஜெபிக்கிறதுக்கு யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. யார் வந்து என்ன சொன்னாலும் அவ கண்டுகளவே மாட்டா பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மகளாகவே இருந்தாள். அவளுக்கு விரோதமாக ஒரு நாலு வீடு தள்ளி ஒருத்தன் என்ன செய்தான், செய்வனை வச்சான் பாருங்க. மந்திரவாதியை கூட்டிட்டு வந்து செய்வனை வைக்கிறான். அப்படி செய்வனை வைக்கும் பொழுது அந்த மந்திரவாதி என்ன செய்தான்னா, எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உருட்டி விட்டுட்டு இருப்பாங்களாம். நமக்கு தெரியாது.
அந்த எலுமிச்சம்பழம் பாருங்க, உருட்டி விட்டா அது முன்னாடி போக வேண்டியது முன்னாடி போகாமல் கொஞ்சம் தூரம் போகும், அப்படி திரும்ப ரிட்டர்ன் வந்துடும், அப்படியே போகும், ரிட்டர்ன் வந்துடும். இப்படியே மூணு தடவை வந்துட்டு பாருங்க. அப்போ அந்த மந்திரவாதி கேட்டானா, நீ செய்வனை செய்ய சொல்லி அந்த பொண்ணு அவ ஜெபிக்கிறவளா அப்படின்னு சொல்லி கேட்டானா. அவள் நல்ல ஜெபம் பண்ணுவாளான்னு கேட்டு, ஆமாம், அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பாஷையை பேசிக்கிட்டு நல்ல சத்தமோடு ஜெபம் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு. அப்படியானால் அவளுக்கு விரோதமாக ஒன்றுமே செய்ய முடியாது, ஏன்னா நான் செஞ்ச அந்த கிரியை போக மாட்டேங்குதே, அது மறுபடியும் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிலாம் வருது, அதனால் அவளுக்கு விரோதமாக ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி மந்திரவாதி சொல்லிட்டானா. என் அன்பின் தேவஜனமே, காரணம் தெரியுமா? இவன் மந்திரவாதம் செய்கிற நேரத்தில் அவளுக்கு தெரியாது, அந்த தங்கச்சி வீட்டுக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். அவ தான் கிடைக்கிற நேரமெல்லாம் அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கிற மகளாயிட்டே, அந்நிய பாஷையில் நிரம்பி ஜெபிக்கிறவளாயிட்டே. அப்படியான என்ன, அவள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஜெபிக்க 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 அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டு எரித்தது என்று சொல்லி பார்க்கிறோமே. அவ அங்க ஜெபிக்க ஜெபிக்க இங்கே உலக பிரகாரம் ஒரு மனுஷன் மந்திரவாதம் செய்யும் போது அந்த மந்திரவாதத்தினுடைய கிரியைகள் ஒன்றும் செயல்படக்கூடாதபடிக்கு அவளிடத்திலே இருந்த அக்கினி அபிஷேகம் இதை சுட்டு எரித்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெயிச்சிட்டல்ல. இன்னைக்கு அபிஷேகத்தை வாங்கி வச்சுட்டு சும்மா இருக்கிறீங்க. இன்னைக்கு அநேக தேவ பிள்ளைகள், அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ பிள்ளைகள் தான் பதறி போய் இருக்கிறோம். அபிஷேகம் இருந்து அதை பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இந்த நாளில் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், உன்னோட குடும்பத்தில் இருக்கிற அந்த போராட்டம், பிரச்சனை, பாடுகள், பலவீனங்கள், இது எல்லாம் உனக்கு நீங்க வேண்டுமானால் தேவ பிள்ளையை உன்கிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீ பயன்படுத்த வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீர்கள், கவலைகள், அந்த சேவலை வச்சுட்டான், இங்கே ஏவல் விட்டுட்டான், இங்கே மந்திரவாதம் செஞ்சுட்டான், என் பிள்ளைக்கு பிசாசின் பிடி வந்துட்டு பிசாசின் பிடியினால் பாதிக்கப்பட்டு போயிருக்கிறா, வலு சர்ப்பத்தினால பாதிக்கப்பட்டு போயிருக்கிறா, விக்கிரகத்தின் ஆவினால பாதிக்கப்பட்டு போயிருக்கான்னு சொல்றீங்கல்ல. உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகம் உங்ககிட்ட இருக்குமானால், உங்ககிட்ட அபிஷேகம் இருக்குமானால் அந்த அபிஷேகத்தை நீங்க பயன்படுத்துங்க. நீங்க பயன்படுத்தணும். உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீங்க பயன்படுத்தணும். உங்ககிட்ட அபிஷேகம் இருந்து நீங்க இன்னொரு ஆளை தேடுறீங்க பார்த்தீங்களா? என்ன காரணம்? உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகம் உங்ககிட்ட இருக்குங்கிறது உங்களுக்கே நம்பிக்கை இல்லை. என்ன கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
என்கிட்ட இருக்கிற அபிஷேகம் அது சுட்டு எரிக்கிற அபிஷேகம், அது அக்கினி அபிஷேகம். எனக்கு விரோதமாக எழும்புற எல்லா ஆயுதங்களையும் முறியடிக்கிற அபிஷேகம் தான் என்கிட்ட இருக்குங்கிறத அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். யாருக்குள்ள இருக்கணும்? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்ததான தேவ பிள்ளைகளுக்கு அந்த விசுவாசம் இருக்கணும், அந்த நம்பிக்கை இருக்கணும். இது இல்லாம நீங்க வெறும் அபிஷேகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சும்மா இருந்து பிரயோஜனம் கிடையாது. என்கிட்ட அபிஷேகம் இருந்தும் பிசாசு என்ன பிடிச்சிட்டானே, பிடிப்பான். ஏன்னா நீங்க அந்த அபிஷேகத்தை தான் பயன்படுத்தவே இல்லையே. ஒரு சகோதரன் கேட்கிறார், பிரதர், என் மகளுக்கு எப்படி அந்த பிசாசின் பிடி வந்தது? பிசாசு எப்படி அவளை தொட முடிஞ்சது? அவ தான் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை ஆயிட்ட, அவ மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளை தானே, எப்படி அவளுக்குள்ள இந்த பிசாசு போராட்டம் வந்துச்சுன்னு கேட்குறாங்க. வர்றதுக்கு காரணம் என்ன? வர்றதுக்கு காரணம் என்ன? தேவ பிள்ளையே, உன்கிட்ட தேவன் அபிஷேகத்தை ஏற்கனவே தந்திருக்கிறார்ல, அதை நீ பயன்படுத்தவே இல்லையே. பயன்படுத்தாத போது எல்லா பிசாசும் ஒன்றா சேர்ந்து தானே வர்றோம். அப்புறம் பிசாசு பிடிச்சிட்டு பிசாசு பிடிச்சிட்டுன்னா, அருமையான தேவச்சனமே, இன்றைக்காவது இனி உள்ள நாள்லையாவது இனி உள்ள நாள்லையாவது நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை பயன்படுத்த வேண்டும். அது அக்கினி அபிஷேகமாக இருக்கட்டும். அந்த அக்கினி அபிஷேகம் அநேக சத்துருக்களை சுட்டு எரிச்சிரும். ஆனால் அதை நீங்கள் பயன்படுத்தலை. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, எனக்காக இன்னொருவர் ஜெபிக்கட்டும், எனக்காக இன்னொருவர் ஜெபிக்கட்டும், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, அந்த ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணுறது, இந்த ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணி, நல்ல காரியம். ஆனால் எத்தனை ஊழியக்காரங்க ஃபோன் பண்ணி ஜெபித்தாலும் நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை பயன்படுத்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, இன்னைக்கு எல்லாருக்கும் கையில் செல்ஃபோன் இருக்கும். அந்த செல்ஃபோனை என்னைக்காவது பயன்படுத்தாமல் இருக்கிறீங்களா? வாங்கிட்டு வரக்கூடிய அந்த வழியிலே நீங்கள் அப்படியே பார்ப்பீங்கல்ல, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருவீங்கல்ல, என்னென்ன இருக்குது, இந்த ஆப்ஷன்லாம் சரியாக இருக்குதான்னு பார்ப்பீங்கல்ல. வீட்டில் வந்தால் சும்மையாக இருக்கிறீங்க. கிடைக்கிற நேரமெல்லாம் கிடைக்கிற நேரமெல்லாம் செல்ஃபோன் எடுத்து என்னென்னலாமா பார்க்க முடியுமோ பார்க்குறீங்கல்ல. அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இருக்குது, அதுக்கெல்லாம் நமக்கு ஆர்வம் இருக்குது, அதுக்கெல்லாம் நம்ம உற்சாகம் இருக்குது. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நம்ம பயன்படுத்த முடியல. அப்போ செல்போன் நம்ம கையில் வந்த உடனே ஒவ்வொரு நிமிஷமும் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதே நேரத்தில் ஆவிக்குரிய அபிஷேகம் நம்மகிட்ட இருந்தோம், அதை ஏன் நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிறோம்? ஏதோ கொஞ்ச நேரம் கிடைக்கிற நேரம் ஜெபம் பண்ணிட்டு விட்டுருக்கோம், அவ்வளோதான்.
ஒரு பத்து நிமிஷம் ஜெபம் பண்ணுறோம், இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுறோம், அந்த பேச தான் படுத்துக்கிடுவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவஜனமே, செல்போனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மதிப்பு மரியாதையும் எதுக்கு கொடுக்கல தெரியுமா? செல்போனுக்கு கொடுக்குற அந்த ஆர்வம், அந்த உற்சாகத்தை நம்ம அந்த அபிஷேகத்துக்கு பயன்படுத்தலையே, அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்கலையே. எவ்வளவு போராட்டம் குடும்பத்தில் இருக்குது, எவ்வளவு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் இருக்குது, எவ்வளவு விதமான பாடுகள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் சுட்டெரிக்கணும்னா உங்களுக்கு விரோதமாக செய்வனை பிள்ளை சொன்ன எதுவானாலும் சரி, அது அத்தனையும் சுட்டெரிக்கணும்னா உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகம், அது அபிஷேகம் என்பதை நீ உணர வேண்டும். அந்த அபிஷேகத்தை நம்ம பயன்படுத்துவோம். கண்டிப்பாகவே வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம், மீதியை கர்த்தர் செய்வாருங்கிற விசுவாசம் வரலையே. அதே போல தேவப்பிள்ளை, இன்னொரு குடும்பத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு பிள்ளைக்கு பயங்கரமான போராட்டம் வந்தது. அந்த போராட்டத்தில் விடுதலை இல்லாமல் ரொம்ப கலங்கி போய் இருக்கிற போது ஒரு ஊழியக்காரர் போய் சொன்னார், அம்மா உங்களுக்கு எவ்வளோ பேர் ஜெபம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் குடும்பமாக ஜெபிக்க பழகிட்டீங்கன்னா. உடனே அந்த தகப்பனார் சொன்னார், அதுவும் சரிதான், நம்மக்கிட்ட ஒரு அபிஷேகம் இருக்குதே, நம்ம நல்லா ஜெபிக்கிற குடும்பம் தானே, வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லி கணவன் மனைவி பிள்ளைகளுமா சேர்ந்திருந்து, மருமகளும் மாமியார் எல்லாருமா சேர்ந்திருந்து வீட்டுக்குள்ளே ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபிக்க ஆரம்பித்த போது என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு அபிஷேகம் உள்ளே இறங்கினது. அந்த அபிஷேகம் இறங்க இறங்க எல்லாருமே அப்படியே எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போகக்கூடிய ஆவிக்குரிய குடும்பம். ஆனாலும் அப்படியே அந்த அபிஷேகம் இறங்கின உடனே எல்லாரும் அக்கினி அபிஷேகமாக நிறைஞ்சு ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் அபிஷேகத்தில் நிரம்பி பாட்டு பாடி கைகளை தட்டி ஆர்ப்பரித்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. என் அன்பின் தேவச்சனமே, மூன்றாவது நாள் கர்த்தர் மிகப்பெரிய விடுதலையை அவங்களுக்கு கொடுத்தார். அவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிற அந்த ப்ராப்ளம் மாறிட்டு பாருங்க. அந்த பிள்ளைகளுக்கு இருந்த போராட்டம் எல்லாமே எல்லாமே சுட்டெரிக்கப்பட்டுச்சு. என்ன காரணம்? யாரோ ஒரு நபர் ஜெபிப்பதற்காக அல்ல, அந்த குடும்பத்தார் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அந்த வீட்டில் உள்ளவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவரிடத்தில் அக்கினி அபிஷேகம் இருந்தும் இவ்வளவு நாளும் வேற ஒருவர் அவர் ஜெபம் பண்ணா சரியாயிரும், இந்த ஊழியக்காரர் ஜெபம் பண்ணா சரியாயிரும், இப்படியே சிந்திச்சு சிந்திச்சு அவங்ககிட்ட இருந்த அபிஷேகத்தை அவங்க பயன்படுத்தாம இருந்துட்டாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளையே, உங்க குடும்பத்தில் என்ன என்ன ப்ராப்ளம் வேணாலும் இருக்கலாம், என்ன என்ன போராட்டம் வேணாலும் இருக்கலாம். அந்த போராட்டத்திலிருந்தெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தரணுமா? உங்க ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட வேண்டும். உங்க ஜெப ஜீவிதம் சரியா இருக்க வேண்டும். நீங்கள் குடும்பமாக அக்கினியாக நிரம்பி அக்கினி மயமாக நின்று ஜெபிக்க வேண்டும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாகணுமா? உங்க குடும்பத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் போராடி ஜெபிக்க பழகுங்கள். நீங்க அல்லது அபிஷேகம் பண்ணப்பட்டு ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே இருந்து அபிஷேகத்தில் அந்நிய பாஷையிலும் தேவனை மகிமைப்படுத்துங்க. அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிங்க. சத்துரு சுட்டெரிக்கப்படுகிறவனாய் காணப்படுவான். உனக்கு விரோதமாக எழும்புற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போக முடியாது. கர்த்தரே உனக்கு உதவி செய்வார். ஆனால் நீங்க பயன்படுத்த வேண்டியது உங்க வீட்டுக்குள்ள பயன்படுத்தணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வீட்டுக்குள்ள பயன்படுத்தணும். ஆனால் இன்றைக்கு அநேகருக்கு என்னன்னா வீட்டுக்குள்ள தான் பயன்படுத்த முடியல, பயன்படுத்த முடியாது. பிரச்சனை மேல பிரச்சனை இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி வீட்டுக்குள்ள பயன்படுத்த முடியலன்னா நீங்க போகிற சபையில பயன்படுத்துங்க. அந்த சபையில இருந்து நீங்கள் அபிஷேகத்தை நிரம்பி செபிக்கிற ஒரு சபையாக தேர்ந்தெடுத்து அந்த சபையிலிருந்து அபிஷேகத்தை நிரம்பி ஜெபம் பண்ணுங்க. காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக்கி தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியாக எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, வேதத்திலே எலிசா என்று சொல்லக்கூடியதான மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி இருந்தார். அவர் என்ன என்ன தீர்க்க தரிசனம் சொல்லுகிறாரோ அது அப்படி அப்படியே கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார். அன்றைக்குள்ள தீர்க்கதரிசி இந்த எலிசா. இன்றைக்குள்ள தீர்க்கதரிசிக்கும் அன்றைக்குள்ள தீர்க்கதரிசிக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகினால் இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றிருந்தும் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருந்தும் அவங்க கிட்ட தான் அந்த அக்கினி அபிஷேகம் இருக்குங்கிறத தெரியாமலும் பல தீர்க்கதரிசிகளை நாடி இன்னைக்கு ஓடுறாங்க. ஓடி ஓடி அவங்க வாழ்க்கை அவங்களே கெடுத்துட்டு இருக்கிறாங்க. பண நஷ்டம் அவங்களுக்கு தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்களே அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு அவங்களே வேதனை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நான் அந்த தீர்க்கதரிசியை நம்பி போனேன், அந்த தீர்க்கதரிசியை நம்பி போனேன், அவர் சொன்னார் இவர் சொன்னார், ஆனால் ஒன்றுமே எனக்கு நடக்கலை பிரதர், இப்படி சொல்கிற ஏமாளிகள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். என் அன்பின் தேவச்சனமே, அதுக்கு காரணம் தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிற அபிஷேகத்தை நீங்களே இன்னும் உணரலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே எலிசா என்கிற தீர்க்க தரிசி அப்படி தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடியவன். ஆகினாலே அவனை பிடிக்கும்படியாக சீரியா நாட்டினுடைய ராஜா என்ன செய்தான்னா குதிரை வீரர்களையும் ரதங்களையும் இராணுவத்தையும் அனுப்பிட்டான் பாருங்க. மகாபெரிய சேனைகள் அப்படியே சூழ்ந்துட்டு நிற்குது அவனை பிடிப்பதற்கு. ஒரே ஒரு தீர்க்க தரிசியை பிடிப்பதற்கு இவ்வளவு பெரிய படைகள் வந்து நிற்குது பாருங்க. அந்த வேளையிலே இந்த எலிசாவுடைய வேலைக்காரனாக இருக்கிறவன் வந்து பார்க்கிறான். பார்க்கும்போது குதிரை படைகள், ரதங்கள், இராணுவ வீரர்கள் எல்லாம் நிற்கிறத கண்டால் அவன் பயந்துட்டான் பாருங்க.
அவன் பயந்துட்டான். பயந்த உடனே ஓடி வந்து சொல்றான் எலிசாவிட்டத்தில் எலிசாவிடத்தில் சொல்றான், ஐயா உங்களை பிடிக்கும்படியாக இப்படி பயங்கரமான குதிரை வீரர்களும் ரதங்களும் இராணுவ வீரர்களும் நிற்கிறாங்களே, என்ன செய்ய என்ன செய்ய என்ன செய்யன்னு சொல்லி நிற்கிறான். அப்பொழுதுதான் எலிசா சொல்றான், இங்க வா, பயப்படாத, தைரியமா இரு. எதிராளிகள் அனுப்பினதான குதிரை வீரர்கள், இராணுவங்கள், ரதங்கள், இதுதான் உன் கண்களுக்கு தெரியுது. ஆனால் நம்மை சுற்றிலும் ஒரு அக்கினி ரதம் நிற்கிறதே, அக்கினி குதிரைகள் நிற்கிறதை நீ பார்த்திருக்கியான்னு கேட்டான். அவன் சொன்னான், எங்க ஐயா நிற்குது, எங்க நிற்குது? நான் நிற்குது பாரேன், நல்லா பாரு, நம்ம சுற்றிலும் அக்கினி குதிரைகள் சுற்றி நிற்கிறத நீ பாரு அப்படின்னா. அவன் சாதாரண குதிரை கொண்டு விட்டுருக்கான், நமக்கு அக்கினி குதிரை நிற்கு பார்க்கலையா நீ அப்படின்னு கேட்டான் பாருங்க. அவன் எல்லாம் முழிச்சு முழிச்சு பார்க்கான், அந்த அக்கினி குதிரை அவன் கண்ணுக்களுக்கு தெரியவே இல்லை, அவன் கண்ணுக்களுக்கு தெரியவே இல்லை. அவன் எங்கய்யா எங்கய்யா எங்கய்யாங்கிறான் பாருங்க. அப்பதான் எலிசா சொல்றான், நீ என் கூட இருந்தது பெரிய காரியம் இல்லை, இவ்வளவு நாள் என் கூட இருந்துகிட்டோம், என்னை சுற்றிலும் ஒரு அக்கினி குதிரை ஓடிக்கிட்டு இருக்குது, இதுவரை தெரியாம தானே இருக்கிற, இதுவரை தெரியாம தானே இருக்கிற, ஏன் தெரியுமா? உன் கண்ணு குருடா இருக்குதுன்னு சொன்னான். நீ பார்வை இல்லாதவனா இருக்கிற. எந்த பார்வை இல்லாதவனா இருக்கிற? நீ உலக பிரகாரம் உனக்கு நல்ல பார்வை இருந்தாலும் உனக்கு ஆவிக்குரிய பார்வை இல்லாத ஒரு குருடனாகவே தானே நீ இருக்கிற. அப்ப இவ்வளவு நாள் என் கூட எதுக்கு இருந்த நீ? இத்தனை காலம் என் கூட இருந்துக்கிட்டு ஒரு ஆவிக்குரிய கண்கள் திறக்காதவனா தான் இருந்திருக்கிற. அபிஷேகம் இருக்குங்கிற, அந்நிய பாஷை இருக்குங்கிற, அப்புறம் ஞானசானம் எடுத்தாது பெரிய அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, ஆவிக்குரிய கண்கள் திறக்காதவன் நாட்டில் இருக்கிற குருட்டு பைய மாதிரி. சரி இரு, உன் ஆவிக்குரிய கண்கள் திறக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டான் பாருங்க. என்ன சொல்லி ஜெபிக்கிறான் எலிசா என்கிற தீர்க்கதரிசி? ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்தருளும் என்று சொன்னான். உடனே அவனுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்தவுடனே இந்த எலிசாவை சுற்றிலும், இந்த எலிசா என்கிற தீர்க்கதரிசியை சுற்றிலும் அக்கினி குதிரைகள் நிற்கிறத அவன் கண் கொண்டு பார்த்தான் பாருங்க. பார்த்தான் பாருங்க. பார்த்தவனு சொன்னான், ஐயா ஆமா நான் பார்த்துட்டேன் அப்படின்னா, இனி நீ பயப்படாத, இனி நீ பயப்படாத. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் அவர்களிடத்தில் இருக்கிற குதிரை வீரர்களை காட்டிலும், ரதங்களை காட்டிலும், அந்த இராணுவத்தை காட்டிலும் நம்மிடத்தில் இருக்கிறது மிகப்பெரிய திரளான சேனைகள் நம்மை சுற்றில் இருக்கிறது. நமக்கு ஒரு பாதுகாவலாக, நமக்கு ஒரு அரணாக, நமக்கு ஒரு கோட்டயமாக, எவனுமே நம்மளை தொட முடியாதபடி ஆயிரம் அல்ல பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது ஒன்று உன்னை சேதப்படுத்தாது என்று சொன்ன வாக்கு தத்தத்தின்படி ஒருவனும் நம்ம தொட முடியாது. நம்ம தொடரணும்னு நினைச்ச விட முடியாது. வருவான், தொடறதுக்கு வருவான், பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் நிற்பான். நம்மளை தொட முடியாது பார்த்துக்க. ஏன்னா நம்ம சுற்றிலுமாக அக்கினி குதிரைகள் நிற்கிறத பார்த்துட்டியான்னு கேட்டான். பார்த்துட்டேன் ஏன்னா இனி நீ பயப்படாதன்னு சொன்னான். என் அன்பின் தேவச்சனமே, அப்படியான என்ன, உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி ரதங்களும் அக்கினி குதிரைகளும் அக்கினி இராணுவ வீரர்கள் நிற்கிறது உங்களுக்கு தெரியுதா? உங்களை சுற்றிலும் ஒரு அபிஷேகம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா? உங்களை சுற்றிலும் ஒரு அக்கினி அபிஷேகம் இருக்குது உங்களுக்கு தெரியுதா? அல்லது உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தை குறித்து உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஒண்ணுமே தெரியல. காரணம், நம்ம சபைக்கு போறோம், சபையில போய் ஆவில நிரம்புறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், வந்துடுறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் சோழி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா நம்மகிட்ட என்ன இருக்கு? நம்ம சுற்றிலும் என்ன இருக்குது? நமக்கு தேவன் அக்கினிமயமா நிற்கிறவர், அக்கினி மதிலா நிற்கிறவர். ஒருவனும் என்னை சேதப்படுத்த முடியாது. எனக்கு விரோதமாக செய்வனே இல்லை. பிள்ளை சொன்ன கேட்டு மந்திரவாதம் என்ன வச்சாலும் அது என்னை அணுகாது. இயேசுவின் நாமத்தினாலே எனக்குள் இருக்கிற அபிஷேகம் அது சுட்டு எரிக்கும் என்கிற அந்த விசுவாசம் ஏன் இன்னைக்கு வரல? அந்த எண்ணம் ஏன் வரல? அந்த நம்பிக்கை ஏன் வரல? காரணம், நம்ம அடுத்தவங்களையே சார்ந்து வாழ்ந்துட்டோம். ஆனா நமக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை நம்ம இன்னும் கவனிக்கல. பார்த்தீங்களா? தேவன் நமக்கு தந்த அபிஷேகத்தை நீங்க, தேவன் உங்களுக்கு தந்த அபிஷேகத்தை நீங்க இன்னைக்கு வர உணரலையே. அந்த அபிஷேகம் சுட்டு எரிக்கிற அக்கினி அபிஷேகமாக இருக்கிறது. நான் ஆவில நிறைந்து ஜெபம் பண்ணுவேன், அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபம் பண்ணுவேன், அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுவேன். நீங்கள் போராடி ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் ஆவில நிறைந்து ஜெபிக்கும் போது, நீங்க அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கும் போது, உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகமே, அந்த அக்கினி அபிஷேகமே உன் சத்துருவை சுட்டு எரிக்கும். தேவ பிள்ளையே, பயப்படாத. ஆவிக்குரிய கண்கள் இன்றைக்கு திறக்கணும். ஆவிக்குரிய கண்கள் திறக்கணும். இத்தனை வருஷம் நீ சபைக்கு போயிட்டோம், இத்தனை வருஷம் தேவனை ஆராதிச்சிட்டோம், இன்னும் ஆவிக்குரிய கண்கள் திறக்கலைன்னா அதை போல வருத்தங்கள் வேற எதுவுமே கிடையாது. ஆகினால இந்த நாளில் நீ கேட்க வேண்டிய ஒரே ஒரு காரியம் உண்டு. விடுதலைக்காக கேட்காதீங்க. இயேசு சுவாமி, என் ஆவிக்குரிய கண்கள் எனக்கு திறக்கட்டும். என்னை சுற்றிலும் அக்கினி ரதங்கள் ஓடுகிறதும் அக்கினி குதிரைகள் ஓடுகிறதும் என் கண்கள் காணட்டும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நீ கேட்பாயானால் தேவன் உனக்கும் இந்த ஆவிக்குரிய கண்களை திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்படி திறந்துட்டார்னா உனக்கு உனக்குள் இருக்கிற அபிஷேகம் எப்படி இருக்கிறது, உன்னை சுற்றிலும் என்ன இருக்கிறது, நீ யார், நீ தேவனுடைய பிள்ளை, நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை என்பதை நீ புரிந்து கொள்வாய். அதுவும் எந்த அபிஷேகம்? அக்கினி அபிஷேகத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்பதை புரிந்து கொள்வாய். உனக்காக தேவன் ஒரு அக்கினி ரதமாய் அக்கினி மதிலா நின்று யுத்தம் பண்ண போகிறதையும் நீ பார்ப்பாய். உன் சத்துருக்கள் கீழே விழுவதை உன் கண்கள் தான் காணுமே தவிர நீ விழுந்து கிடக்கிறது அடுத்தவன் கண்கள் காணக்கூடாது.
அப்படியானால் நீ ஆவிக்குரிய பாதையில் எழும்பணும், அபிஷேகத்தில் எழும்பணும், அந்நிய பாஷையில் எழும்பணும். நீ ஜெபிக்கும் போது அபிஷேகத்தில் அந்நிய பாஷையில் நிரம்பி ஜெபிக்கிற பிள்ளையா நீ மாறணும், மாறியே ஆகணும். அப்படி இருந்தா தான் உன் சத்துருக்களை சுட்டெரிக்கப்பட முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்காக இந்த நாள்லையாவது நீ பிரயாசப்படு, இந்த நாள்ல இருந்தாவது பிரயாசப்படு. எது எதுக்கெல்லாமோ நீ பிரயாசப்படுகிற, இந்த அபிஷேகத்தை கொண்டு உன் சத்துருக்களை சுட்டெரிக்க வேண்டுமே, எனக்கு விரோதமாக இவ்வளவு போராட்டம், பிரச்சனை, பாடுகள் இருக்கிறது, இதிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டுமே என்று நீ விரும்பினால் அந்த அபிஷேகத்தை பயன்படுத்து. உன் வீட்டுக்குள்ள பயன்படுத்து. வெளியே போய் நீ பயன்படுத்து நல்லது, ஆனால் வீட்டுக்குள்ளே நீ பயன்படுத்து. கர்த்தர் உன் உன்னுடைய ஜெபத்தை கேட்பார், உன்னுடைய அபிஷேகத்தினாலே சத்துருக்களை முறி அடிப்பார். நீ ஜெயம் பெறும்படிய கர்த்தரை உனக்கு உதவி செய்வார். அந்த தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே இந்த தேவ செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருடைய உள்ளத்தில் நீர் பேசுங்கப்பா. அவங்களுக்கு நீர் கொடுத்த அபிஷேகத்தை பயன்படுத்த உதவி செய்யுங்க. அந்த அபிஷேகம் சுட்டு எரிக்கிற அக்கினி அபிஷேகமாய் மாறட்டும். இந்த நாளில் யாரெல்லாம் அந்த அக்கினி அபிஷேகத்தை பயன்படுத்துகிறார்களோ, அந்த அபிஷேகத்தை நிரம்பி ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேரை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும். அவங்களுக்கு இருக்கிற எல்லா போராட்டங்களும் இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். ஆறுதல் செய்தார்களும் விடுதலை கொடுத்தார்களும். அவங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் கட்டாயம் இன்றைக்கு திறக்கணும். இந்த ஆவிக்குரிய கண்கள் திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கலங்கா தேவ பிள்ளை, உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கும்படியா நீங்கள் பிரயாசப்படுங்கள். கர்த்தர் அதை இன்றைக்கே உங்களுக்கு திறந்து தருவார். ஆமென்.